கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்தை நிர்வகிப்பது தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுமார் எழுபது பேரிடம் பண மோசடி செய்த பெண் கைது. விரைவில் சீனா பறக்கவுள்ள ஜனாதிபதி anura. பொரளையில் பன்னிரண்டாவது மாடியிலிருந்து விழுந்த பதினாறு வயது சிறுமி. போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்த மூவர் அதிரடியாக கைது. யாழில் வாளுடன் சிக்கிய பதினேழு வயது மாணவன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார் என்பது குறித்து அமைதியின்மை எழுந்துள்ள நிலையில் காவல்துறையினர் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தியுள்ளனர். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதன்போது பிரதான சுடரினை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏற்றி மாவீரர் குடும்பங்களும் சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இங்கு தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீரர் துயிலும் இல்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடர் ஏற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகளின் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தேர்வை நடத்த அழைப்பு விடுத்திருந்தனர். இதேவேளை குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தற்போதுள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தை குழப்பும் நோக்கில் இன்று வந்த கும்பலை சேர்ந்தவர்கள் கடந்த காலத்தில் ஸ்ரீலங்கா அரசின் துணை ராணுவ குழுவாக இயங்கிய ஏபிடிபியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமாரின் வழிநடத்தலில் வந்துள்ளதாகவும், இவர்களில் சிலர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் சந்திரகுமாரின் கட்சியின் வேட்பாளராக இருந்தவர்கள் எனவும், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் எனவும் தெரிய வருகின்றது. மாவீரர் துயிலுமில்ல கட்டமைப்புகளை குழப்பும் நோக்கில் இந்த குழுவினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவது மக்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இ எயிட் விசாக்களின் கீழ் கொரியாவில் விவசாயத்துறையில் வேலைக்கு அனுப்புவதாக எழுபது பேரிடமிருந்து பணம் பெற்று உரிமமில்லாத வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கம்பஹா தொம்பே பிரதேசத்தில் இன்றைய தினம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சந்தேக நபரான பெண் ஒருவரிடமிருந்து சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை பெற்றுத் தராமல் இருந்ததாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த ஐந்து முறைப்பாடுகளின்படி இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் தும்பிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் என்பதுடன் அவரை நாளை பூகோட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி anurakumara dissanayake சீனாவிற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி பதினான்கு முதல் பதினேழு வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். குறித்த தகவல் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் லீ சியாங் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெர்ஜி ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி சி ஜின்பிங்குடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளது. ஜனாதிபதியின் சீன மக்கள் குடியரசிற்கான இவ்விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் எனவும் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை மனம்பட்டிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் போலி சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஏனைய வாகன அனுமதி பத்திரங்களை தயாரித்து பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பொலனறுவை குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாற்பத்தெட்டு வயதுடைய மனம்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரிடமிருந்து பத்தொன்பது போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் வாகன பதிவு புத்தகங்களை தயாரித்தமை தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. அந்த தகவலின் அடிப்படையில் வேரஹெரவிலுள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு அருகிலுள்ள வாகன சாரதிகளுக்கான பயிற்சி நிலையம் ஒன்றின் நடத்துனர் மற்றும் நார்ஹேன்பிட்டியிலுள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து அலுவலகத்திற்கு அருகில் போலி அனுமதி பத்திரம் தயாரித்தவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தொன்பது அறுபது வயதுடைய பொரலஸ்கமுவ மற்றும் நாரஹேன்பிட்டி ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று போலீசாரதி அனுமதி பத்திரங்கள், ஆறு கையடக்க தொலைபேசிகள், கணினி மற்றும் சில ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மனம்பிட்டிய காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொலனறுவை குற்ற புலனாய்வு பிரிவினர் மற்றும் மனம்பிட்டிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் பொரளையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பன்னிரண்டாவது மாடியிலிருந்து குதித்து பதினாறு வயது சிறுமி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் உயிரிழந்த சிறுமி கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு உயிரை மாய்த்து கொண்டதாக பொரளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு பதினாறு வயது பாடசாலை மாணவி ஒருவரே இவ்வாறு குதித்து உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிய வருகிறது. சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வரும் பொரளை போலீசார் சிறுமி மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுமி கொழும்பிலுள்ள ஒரு முன்னணி மகளிர் பாடசாலையில் பத்தாம் தரத்தில் படித்து வந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இறந்த சிறுமி சிறிது காலமாக மன அழுத்தம் காரணமாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்ததாக சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சிறுமியின் உடல் தற்போது தடயவியல் மருத்துவம் மற்றும் நச்சுயியல் நிறுவனத்தின் பிணவரையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வாளொன்றுடன் பதினேழு வயது மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சுழிபுரம் பெரியோபுலோ பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவனே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் சுழிபுரம் வருத்தோலை பகுதியில் நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரொருவர் ஒரு போத்தல் கசிப்புடனும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.